குடும்ப வாழ்க்கை.
குடும்ப வாழ்க்கை. நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன் பாரு. வா பார்த்தா உள்ள போவோம். ஸோ நல்ல காமெடி. இங்க பாத்தியா பார்த்தா, நீ வந்தது கூட தெரியாம எல்லாம் எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. எட்டி மருமவளே, என்னது இது மாமியார் வயசு மணியே இருக்கே.
அத்தி இந்த கிழவியா வந்துடுச்சா போச்சு.
அப்பத்தா எப்ப வந்த?
வாங்க பார்த்தா வந்து உட்காருங்க. அம்மா வாமா, எப்பம்மா வந்த?
என்னப்பா ராஜு, உன் பொண்டாட்டிக்கு நான் வந்தது பிடிக்கல போலையே. வந்திருந்து வாங்கல ஒண்ணுங்கள, உன் மருமகளும் அப்படித்தான் இருக்கா. மூஞ்ச பத்தியா பேயறிஞ்ச மாதிரி ரெண்டே இருக்கும். வாங்கத்தா, டீ காஃபி ஜூஸ் எடுத்து சொல்லவா? அம்மா குறிஞ்சி இப்போ எடுத்துட்டு வா.
அந்த எடுத்துகிட்டு வரேன் தான்.
ஆமாம், நான் இல்லாமல் என் பெரிய பேத்தி குடும்பத்தீங்களா? ஆ, நீ உன் மருமகளும் யார் சொன்னா உங்களுக்கு? உங்கள் பேத்தி எங்கள் ரெண்டு பேரும் குடும்பப்படுத்த மாதிரி தான் சொல்லிட்டேன். உங்கள் பேத்தி தான் அவளை மறைய மருமகளை போட்டு படா படுத்தி எடுக்கிறா. அவள் அமைதியாக தான் இருக்கா. இல்லை எங்களை குறை சொல்கிறானாங்க.
சரி வந்தது வராதும்மா. நீங்கள் ரெண்டு பேரும் மாமியார் மருமகன் சண்டை போடாதீங்க. இங்கே ஒரு மாமியார் மருமகன் பாசம் பண்ணி இப்போ இருக்கலையே, இங்கே ஒரு மாமியார் மருமகன் சண்டை போட்டு கிடக்குறீங்க. சரி விடுங்க. எப்பமா ஊர்லேருந்து வந்த? என்ன எல்லாரும் இப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கடா. உமா தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரரு, அப்புறம் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க.
என்ன கொண்டு போனாலும் குறை சொல்லணும். வெயிலில் வர வந்திருக்குன்னு சொல்லி ஜூஸ் கொண்டு வந்தோம். எனக்கு ஜூஸையும் கொண்டு வந்தால் காஃபி கொண்டு வந்துருக்கானாங்க. காஃபி கொண்டு வந்தால் அடிக்க வெயிலில் காஃபியாக கொடுப்பாங்க, ஜூஸ் கொண்டு வான்னு சொல்லும். ஸோ சரி ஜூஸ் கொண்டு வந்தோம், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
என்னம்மா கொண்டு வந்த காப்பியா? அடிக்கிற வெயில் வந்திருக்கேன், ஒரு ஜூஸ் கீசு போடக்கூடாது.
தெரியும் பாட்டி, அதனால தான் நான் உங்களுக்கு ஜூஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி. எப்பா ராஜு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணியா?
சொல்லுமா, என்னம்மா?
அது ஒன்றும் இல்லடா, உன் தங்கச்சி பையனுக்கு என் சின்ன பேத்திய கேட்டுட்டு வர சொன்னாடா, அதான் கேட்க வந்தேன். ஏய் கிழவி, உனக்கு வேறு வேலை இல்லையா? அவன் குரங்கு மாதிரி இருக்கேன், அவனால நல்லா கல்யாணம் பண்ணிக்க முடியாது. போய் அவங்கள்ட்ட சொல்லு போ, என்னாலலாம் முடியாது. அம்மா நீ தான் வீட்டுக்கு வந்தியா? நீ அப்போ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு போ. உங்க அவன் மகா வீட்டுக்கு போ போ. உன்னை யார் இங்கே வர சொன்னது? என் அழகு பெற்ற பிள்ளைய போய் போய் அவனுக்கு கொடுக்கவா? நான்லாம் கொடுக்க மாட்டேன். சரி.
அம்மா வேணாம்மா, நான் என் பிள்ளைக்கு வெளியே வரணும்னு பார்த்துக்கிறேம்மா, அங்கே வேண்டாம்மா.
கிளியை வளர்த்து குரங்கில கொடுக்க போகிறாங்களா? ஐயோ வேண்டாம், எங்க வேணாங்க சொல்லுங்க வேண்டான்னு.
அப்பத்தா வேணாம் அப்பத்தா, அந்த பையன் செட் ஆக மாட்டான் நம்ம வீட்டுக்கு. அது இல்லாமல் பாப்பா வேற படிச்சுட்டு இருக்கா, அவன் வேற காட்டு வேலை மாட்டு வேலை செஞ்சு ஒரு மாதிரி இருக்கான். அவனை பார்த்தா பிள்ளை மானியா இருக்கியா? வேணா பார்த்தா.
என்னெல்லாம் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க? அவனுக்கு என்ன குறை? எவ்வளோ அழகாக முட்டைக்கண்ணு வச்சு நல்லா அழகாக ஸ்வீட்டாக இருக்கியான். ஆ, அவனெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்கீங்க. ம், இருங்க, இதான் உங்கள் வீட்டுக்கு நான் வரதே இல்லை. அப்பத்தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொந்த விட்டு போகக்கூடாது. அவனுக்கே கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் அம்மா அப்பாட்ட பேசுகிறேன். சரிங்களா? அப்பத்தான் நீ கோவப்படாதீங்க.
என்னடி பேசிட்டு இருக்க? ஆ? அது உன் தங்கச்சி வாழ்க்கை. போயும் போய் அவனுக்கா கொடுக்க? உன்னைய அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கணும், அப்பதான் உனக்கு தெரியும். ஆளையும் மண்டையும் பாரு. உன்னைய ஒரு நல்ல இடத்துல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தோம்ல, நீ இன்னும் பேச, இதுக்கு மேலேயும் பேசுவ.
அம்மா, வேண்டான்னா வேண்டாதான். அவள் என்னதான் எங்களை சமாதானப்படுத்தாலும் எங்களுக்கு அந்த பையன் வேண்டாம்.
ஏய், என்னங்கடா ரொம்ப ஓவரா பேசுறீங்க? நான் முதல்ல கிளம்புறேன். நான் என் மக வீட்டுக்கே போறேன், போங்க.